அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா செட்டிநாடு ரங்கூன் புட்டு தாங்க செய்ய போகிறோம். நல்ல ஸ்வீட் ரெசிபி, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி, 2 டேபிள் ஸ்பூன் திராட்சை, ரெண்டையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி வறுத்துக்கங்க நெய்யில். உங்கள் விருப்பம், நீங்கள் அதிகமாக சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் கருப்பு திராட்சை சேர்த்துருக்கேன், நீங்கள் நார்மல் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா செவந்து வந்தவுடனே இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. இப்போ அதே பேனில் 1 கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நெய் அதில் இருக்கிறனால அதுவே போதும். நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா வறுத்துக்கங்க. இப்போ இதை வறுத்தாச்சு, இதையும் ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். நான் ஒரே பேன் தாங்க யூஸ் பண்ணுறேன் எல்லாத்துக்குமே. இப்போ இந்த மாதிரி மாற்றியாச்சு, இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அதே பேனில் 1 டீஸ்பூன் நெய், 1 கப் ரவை
நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. அதே அளவுக்கு நான் நாட்டு சக்கரை 1 கப் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் அதிகமாக வேணும்னா நீங்கள் கூட அரை கப் சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த ஸ்வீட் போதும்.
நான் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன், நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச கோகோனட்டையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா வறுக்கும் போதே வாசமாக இருக்குது.
1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி நல்லா ஹாட் வாட்டராக ஊற்றிக்கோங்க.
இதுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் என்னென்னா 1 கப் ரவை, 1 கப் துருவின தேங்காய், 1 கப் ப்ரௌன் சுகர். இல்லைன்னா நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். 3 கப் தண்ணி, அதோட அரை கப் நெய். அவ்வளோதாங்க மெஷர்மெண்ட்.
இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி வச்சுருங்க, அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். வெறும் 5 மினிட்ஸ் நமக்கு குக் ஆயிரும். அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக அல்வா மாதிரி வந்துருச்சு.
இதில் 1/2 டீஸ்பூன் கார்டமன் பவுடர்,
அதோடு நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கோங்க. மேலே 1 டீஸ்பூன் நெய். அவ்வளோதாங்க, நெய் நான் அதிகமாக சேர்க்கலை. டோட்டலாக இதில் 1/2 கப் நெய் சேர்த்துருக்கேன் நான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான்.
இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும்னா தொதல் டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
செட்டிநாடு ரங்கூன் புட்டு சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.